அறிஞர் அண்ணா இளமையில் அன்பும் அருளும் உடையவராய் விளங்கினார். நட்பு உணர்வும் நல்ல பண்பும் அவரிடம் இயற்கையாகவே அமைந்திருந்தன. அப்பா, கார் வந்திருக்குப்பா.
சரி, நீ படிச்சுட்டு நான் போய் காருக்கு பெட்ரோல் போட்டு வந்துடுறேன்.
சரி. அண்ணா காஞ்சியில் உள்ள பச்சையப்பர்.
சார், எத்தனை லிட்டர் பெட்ரோல் போடணும் சார்?
உன்னை எரிச்சு பொசுக்கிறதுக்கு எத்தனை லிட்டர் வேணுமோ அத்தனை லிட்டர். நான் செஞ்ச கொலையை பார்த்தது தப்பு. அத போய் போலீஸ்ல சொன்னையே அதை விட தப்பு. நாளைக்கு கோர்ட்ல போய் சாட்சி சொல்ல போறையே, அது மன்னிக்க முடியாத தப்பு. நீ கோர்ட்டுக்கு வந்தா நான் கூண்டுக்கு போகணும். நீ மேல போயிட்டா
அந்த நெருப்பு தான் இன்னும் எனக்குள்ள கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அப்பு தீயை எங்க பார்த்தாலும் கருகி போற என்னுடைய அப்பா நினைவு எனக்கு வந்துடுது. எனக்கு வெறி பிடிச்சிடுது. அந்த நேரத்துல நான் என்னையே மறந்துடுறேன்.
விஜய், எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கிற உன் வாழ்க்கையில இப்படி ஒரு வேதனை இருக்கும் நான் நினைக்கவே இல்லப்பா.
என் வேதனைக்குள்ள ஒரு ஆவேசம், அந்த ஆவேசத்துக்குள்ள ஒரு வெறி உணர்ச்சி, இதையெல்லாம் மறக்கிறதுக்காகத்தான் பந்தயம் கட்டுற பழக்கத்தை நான் விளையாட்டா பழகிக்கிட்டேன்.
ஏண்டா இவ்வளவு பயங்கரமான ஒரு கொலைகாரன்னு சட்டம் சும்மாவா விட்டுருக்கு?
சட்டம் போடா பைத்தியக்காரா. அந்த சின்ன வயசுல சட்டத்தை பத்தி எனக்கு சரியா தெரியாது. அதனாலதான் கோர்ட்டுக்கு போனேன். அவனுக்கு எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுத்துடலாம்னு.
இவன் தான் சார் எங்க அப்பாவை கொலை பண்ணா. எங்க அப்பா மேல பெட்ரோல் ஊத்தி நெருப்பு வச்சு கொன்னான் சார். என் கண்ணால பார்த்தேன் சார், என் கண்ணால பார்த்தேன்.
இந்த வழக்கை தீர விசாரித்ததில் இந்த சிறுவனின் தந்தையான சுந்தரேசன் இறந்த சமயம் மிஸ்டர் தர்மராஜ் அவர்கள் ஒரு பெரிய மனிதர் வீட்டின் விருந்தில் கலந்து கொண்டிருந்தார் என்று நிரூபிக்கப்பட்டிருப்பதால் மிஸ்டர் தர்மராஜ் அவர்கள் குற்றவாளி இல்லை என்பதும், திரு சுந்தரேசன் குடும்ப தொல்லையின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார் என்பதும் உறுதி செய்யப்படுகிறது.
அன்னைக்கு சட்டம் அவனை விட்டுடுச்சு. ஆனா இன்னைக்கு நான் அவனை விட போறதில்ல. அப்போ எங்க அப்பாவை எங்க கொலை செஞ்சானோ அங்கேயே, எப்படி கொலை செஞ்சானோ அப்படியே அவனை கொலை செஞ்சு வெறிய நான் தீர்த்துக்க போறேன்.
தம்பி, பெரியவங்க வந்தா எந்திரிச்சு நின்னு மரியாதை கொடுக்கறதான் நல்ல பழக்கம். உண்மையா இல்லையா?
உங்களை பெரியவங்கன்னு நினைச்சா தானே.
பொடி பயணி, ஒரு கதை சொல்றேன் கேளு. சின்னதா ஒரு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு ஏன் ஹோட்டலுக்கே வந்து என் முன்னாலேயே டான்ஸ் ஆடினா அடையாளம் தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு நான் இந்த காலத்து வில்லன் அல்ல. உண்மையா இல்லையா?
பில்டப் வேண்டாம், விஷயத்துக்கு வாங்க.
கையிலே மண்ணு படாம கொலை செய்யறதுக்கு புத்திசாலித்தனம் வேணும். உண்மையா இல்லையா?
அத பத்தி எனக்கு தெரியாது
சரிப்பா தெரிஞ்சுக்க. அந்த ராமானுஜத்தை கொலை செய்தது யாரு யாருன்னு தேடிக்கிட்டு அலைஞ்சையே, அந்த கொலைகாரன் நான் தான். நான் செஞ்ச கொலை குத்தம் உன் வேலை வந்துருச்சு. இப்ப நான் நினைச்சா உன்னை கொலை செய்து இங்கேயே பதைச்சிட முடியும். ஆனால் அது முட்டாள்தனம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் இங்கே வரப்போறாங்க. உன்னை இழுத்துக்கிட்டு போய் கோர்ட்டிலே நிறுத்துவாங்க. நீதான் கொலை செஞ்சேன்னு உன்னை தூக்கிலே ஏத்துவாங்க. <laughs> உண்மையா இல்லையா தம்பி? இதையெல்லாம் நீ போய் போலீஸ்ல சொன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த ஆதாரம் வேணும். தம்பி, சட்டத்திலே மாட்டாம கொலை செய்யறதுல தமிழ்நாட்டுல நான் தான் தலைவர்னு என் தொண்டர்கள்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. தம்பி வாங்க கமிஷனர் சார், இந்த கொலகார பயல உயிரை பணையம் வச்சு பிடிச்சிருக்கேன். <laughs> தம்பி, என்ன நடிப்பாப்பா. <laughs> சார், இந்த மாதிரி கொலகார பசங்களை உயிரோடு விடக்கூடாது. நாடே கெட்டு போகும். இழுத்துட்டு போங்க சார்.
சார். நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். ராமானுஜத்தை கொலை பண்ணது இவர்தான் சார். சத்தியமா சொல்றேன் சார், இவர்தான்.
கொலை செஞ்சுட்டு ஜெயிலிருந்து தப்பிச்சு தலைமறைவா இருக்கிற நீ இவரை பத்தி சொல்றியா? ராஸ்கல். இன்ஸ்பெக்டர் அரசிங்.
உட்காரு.
பரவாயில்ல சார்.
என்ன விஷயம்?
சார், நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் வருது.
ஓஹோ, உன் கால்குலேஷன் எனக்கு புரிஞ்சு போச்சு. இத பாரு, எப்படி நிச்சயமா நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கி ஆகணும்.
Thanks sir.
ஆனா அதுல ஒண்ணு, பரீட்சைக்காக இந்த புஸ்தகம் பூரா படிச்சு நீ எழுதணும்னு நினைச்சீன்னா உனக்கு வயசாயிடும், நானும் ரிட்டையர் ஆயிடுவேன். அதனால சில இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறேன், உனக்கு மட்டும் தரேன். ஆனா எல்லார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
இல்ல சார்.
என்ன? ஐயோ, நான் மறந்து போய் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்.
என்ன சார்?
ஒண்ணு செய்ய, மண்டே மார்னிங் வந்து வாங்கிட்டு போயேன்.
இல்ல சார், இன்னைக்கு தந்தா சனி ஞாயிறு நான் வீட்டிலேயே படிச்சுக்குவேன். வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன் sir. Please sir.
Okay okay, உன் கால்குலேஷன் கரெக்ட் தான். அப்ப ஒண்ணு செய், எட்டு மணிக்கு மேல வீட்டுக்கு வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயேன்.
ரொம்ப thanks sir.
என்னம்மா நீ, நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன் thanks திங்ஸ்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன உதவி.
சார்.
என்ன குரல் திடீர்னு கண்டசாலா மாதிரி ஆயிப்போச்சு?
இல்ல கூரைய பேத்துக்கிட்டா குதிச்ச?
இல்ல சார், நானும் புடவை கட்டிட்டு வரலாமான்னு.
கண்ணா, நீ பேண்ட் போட்டாலே அசிங்கமா இருக்கிற, புடவை கட்டிக்கிட்டா ரொம்ப அசிங்கமா இருப்ப.
அப்ப தாவணி?
முதல்ல போனி.
இன்னைக்கு நாம வைக்கிற வெடியோட கால்குலேஷன் கணக்கு அவுட். குரு ப்ரொஃபசர் வராரு.
Silence, silence, silence. என்னது ஆச்சரியமா இருக்குது, எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க. என்னுடைய கால்குலேஷன்ஸ் ஏதோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனிஹோ, நீங்க எல்லாரும் திருந்துட்டீங்க. Keep it up. Amirtham.
Yes sir.
Gopi.
Yes sir.
Gajendra Soundarya Veera Venkata Raja Rajeswari.
Yes sir.
அப்பா.
Sheikh Fakruddin. Yes sir.
Vanitha.
Yes sir.
Sumitha.
Yes sir.
Chandrasekhar.
Yes sir.
Durai.
Yes sir.
Kamini.
Yes sir.
Bharathi Raja.
Yes sir.
Mani.
Yes sir.
Arun, Arun, Arun. My dear friends, நீங்க பிறந்து இருபது வருஷம் இருக்கும், நான் இந்த காலேஜில் சேர்ந்து இருபது வருஷம் இருக்கும். That means உங்க வயசு என்னுடைய அனுபவம். என்னுடைய கால்குலேஷன்ஸ்ல எத்தனையோ பிளஸ் எத்தனையோ மைனஸ் நான் பார்த்துட்டேன். ஆனா இன்னைக்கு அல்ஜிப்ரால ஒரு கணக்குக்கு ஆன்சர் எனக்கே தெரியல. எனக்கு ஆன்சர் தெரியலங்கிறதுக்காக எவனாவது என்ன பைத்தியக்காரன் நினைச்சான்னா அவனை விட பைத்தியக்காரன் வேற யாருமே இருக்க முடியாது. இங்க இப்ப வெடி வெடிச்சது யாருன்னு நான் கேட்டா நிச்சயமா பதிலே வராது. நீங்க சொல்லாம போனாலும் எனக்கு தெரியாமலும் போகாது. You damn scoundrel, you bloody swine, you third rate blackguard. அடியில வெடி வச்ச நாயே, உன்ன மாதிரி பொறுக்கி பசங்களுக்கு இந்த காலேஜில் இடம் இல்லை. You are dismissed from the college. Get lost.
Mister Ramanujam, உங்களால என்னை இந்த காலேஜில இருந்து தான் டிஸ்மிஸ் பண்ண முடியும். நான் யாரு, என் பேக்ரவுண்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் நினைச்சா உங்களை இந்த லைஃப்ல இருந்தே டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை, be careful, you go.
Sir,
Sir, sir
அடடே லலிதாவா, வாமா.
வணக்கம் சார்.
என் கால்குலேஷன் கரெக்டா தான் இருக்குது. உனக்காதாம்மா காத்துக்கிட்டு இருக்கேன்.
சார், எக்ஸாமினேஷன் நோட்ஸ் தரேன்னு சொன்னீங்களே, அதுக்காகத்தான்.
அதைத்தாம்மா மேல ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வா தரேன்.
சரி சார். வீடு ரொம்ப அழகா இருக்கு சார்.
என்னடா ஒரு காலேஜ் ப்ரொஃபஸருடைய வீடு இவ்வளவு அழகா இருக்குதேன்னு பாக்குறியா? ப்ரொஃபசர் வேலை எனக்கு ஒரு ஹாபி தான். என்னுடைய மெயின் பிசினஸே வேற.
வீட்டுல ஆண்டி இல்லையா சார்?
ஓ இருக்கிறாளே, அவ ரொம்ப ஷை டைப், பெட்ரூமை விட்டு வெளியிலேயே வரமாட்டா. வா காட்டுறேன்.
என்ன சார், ஆண்டி பெட்ரூம்ல இருக்காங்கன்னு சொன்னீங்க, எங்க காணுமே?
ஏன் இல்ல, அதோ அழகா இல்ல? என்ன நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
நீங்க ஒண்ணும் தப்பா சொல்லல, நான் தான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன்.
வந்ததுதான் வந்துட்டேன், தப்பு பண்ணிட்டே போயிட்டேன்.
சார்
என்ன செருப்பால் அடிப்பேன்னு சொல்ல போறியா? சில்மிஷம்னு இறங்கிட்டா செருப்படிக்க தயாரா இருக்கணும். நான் தயாரா இருக்கிறேன், நீயும் தயாரா இருக்க. வழக்கமா இதுக்கெல்லாம் கதவை மூடுவாங்க, அதனால தான் மூடுறேன்.
மணி ஒன்பதாவது. ப்ரொஃபசர் வீட்டுக்கு போன லலிதாவை இன்னும் காணோம்.
Don't cry baby. என்ன நீ காலேஜில் படிச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருக்கிற? மறுபடியும் உனக்கு என்னைக்காவது நோட்ஸ் தேவைப்பட்டா நீ தாராளமா இங்க வரலாம்.
சார், லலிதா யாரையுமே காணோம். லலிதா, ஏமா ஏன் என்ன என்னாச்சு? ஏமா ஏன் ப்ரொஃபசர் எங்க?
ஏன்பா அண்ணனும் தங்கச்சியும் ஏன் இப்படி குமுறி குமுறி அழுவுறீங்க? ஊர்ல உலகத்துல நடக்காது இப்ப என்ன நடந்து போச்சு? இந்தா இத வாங்கிட்டு போய் உன் தங்கச்சிக்கு சீக்கிரமா கல்யாண ஏற்பாட்டை கவனி. வாங்கிக்கப்பா, இந்தா.
நாயே, உன் பணம் என் கால் தூசுக்கு சமானம்டா. எங்களுக்கெல்லாம் காலேஜ்ல குருவா இருக்க வேண்டிய நீ இப்படி காட்டு மிருக மாதிரி நடந்துட்டு இருக்கியேடா.
கண்ணா, இந்த மாதிரி விஷயங்கள்ல மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசமே கிடையாதுப்பா.
உன்னை நடு வீதியில நிக்க வச்சு நான் நியாயம் கேக்குறேன்டா.
சும்மா வீதி, ரோடு, தொகுதி, வட்டம், மாவட்டம்னு அலையாத. ஏழைங்க எவ்வளவு கத்தினாலும் நியாயம் கிடைக்காது. பேசாம தங்கச்சி பாப்பாவை ஒரு சைக்கிள் ரிக்ஷால வச்சு ஜாக்கிரதையா வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஏழைங்களோட வாழ்வும் உயிரும் உனக்கெல்லாம் விளையாட்டா இருக்குல்ல ராமானுஜம்? உன் கால்குலேஷனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன்டா.
சத்தம் போட. இந்த ராமானுஜத்தோட கால்குலேஷனுக்கு முடிவு கட்டுறதுக்கு இன்னொரு ராமானுஜம் பிறந்து வரணும்டா.
என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டியடா. I kill you. நீ உயிரோட இருக்க கூடாது, நீ இருக்க கூடாது. I kill you, I kill you, I kill you, bastard. I, you bugger. I kill you, I kill you. Bastard, bastard.
அண்ணா,
என்னம்மா?
நான் ஒண்ணு சொல்லுவேன், செய்வியா?
என்னம்மா சொல்ல போற? நடந்ததை யாருக்கிட்டையும் வெளியில சொல்லாதேன்னு போற, அவ்வளவுதானே? எப்படிமா நான் சொல்லுவேன்? எப்படி சொல்லுவேன்? என் தங்கச்சி கெட்டு போயிட்டா நான் எப்படிமா வெளியில சொல்லுவேன்?
அண்ணா, நீ அடிக்கடி சொல்லுவியே, ஏதாவது அவமானம் ஏற்பட்டா தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிடுவேன்னு. என்னை விட்டுட்டு போயிடாதண்ணா, எனக்கு யாருமே இல்லைண்ணா.
லலிதா, நான் உன்னை தனியா விட்டுட்டு போக மாட்டேம்மா. சத்தியமா சொல்ல, நான் உன்னை விட்டு போக மாட்டேம்மா, உன்னை விட்டு போக மாட்டேம்மா. லலிதா, லலிதா, என்னம்மா இப்படி செஞ்சுட்டே? என்ன ஏமாத்திட்டியம்மா. அம்மா, இதுக்கு தானம்மா என்கிட்ட நீ சத்தியம் வாங்கிட்ட. தோட்டத்துக்கெல்லாம் தூக்குல தொங்குவேன், தூக்குல தொங்குவேன் நான் தானேம்மா சொல்லிட்டு இருந்தேன். இப்ப நீ தொங்கிட்டியம்மா. ஐயோ ஐயோ அம்மாடி, என்ன தனியா விட்டுட்டு போயிடாதே. நீ என்கிட்ட கதறி எழுதிட்டு இப்போ என்ன தனியா விட்டு போயிட்டியம்மா. எனக்கு யாருமா இருக்கா? எனக்கு யாருமா இருக்கா? ஐயோ ஐயோ ஐயோ.
Your attendance please. Arun. Yes sir. Please button up your pants and sit down. Hmm. Amirtham. Yes sir. Anuradha.
Yes sir.
Appusamy. Appusamy. Gopi. Yes sir. என்னடா பேரு வாயில நுழைய மாட்டேங்குதே. கோபி பேரை பாரு. கஜேந்திர சௌந்தர்ய வீர வெங்கட ராஜ ராஜேஸ்வரி.
Yes sir.
எவ்வளவு அருமையான பேரு. ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்லலாம், அப்படி இருக்கணும் பேர் என்ன?
Thank you sir.
Chandrakala.
Yes sir.
Lalitha. Lalitha.
Lalitha இங்க வரல சார்.
I see.
அவ ஏன் வரலன்னு தெரியுமா சார்? அவ ஏன் வரலன்னு தெரியுமா சார்? அவ ஏன் வரலன்னு தெரியுமா sir?
My my dear students, just one minute. Principal room வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.